Venmurasu Mazhaippadal 6. பகுதி 2. கானல் வெள்ளி. வாசிப்பது சந்தீப். அஸ்தனபுரியின் வடக்கு கோட்டையை ஒட்டியிருந்த யானைக் கொட்டிலுக்கு நடுவே உள்ள சோலையில் இருவர் போருக்கு களம் அமைத்திருந்தனர். அதற்கு அப்பால் புராணகங்கை என்னும் நீண்ட பள்ளத்தாக்கு காடு அடர்ந்து கிடந்தது. அந்தக் காடு நோக்கித் திறக்கும் பெருவாயில் பெரும்பாலும் மூடப்படுவதில்லை. அவ்வழியாக எவரும் நகருக்குள் நுழைய முடியாது. யானைகளை மாலையில் அந்தக் காட்டுக்குள் திறந்துவிட்டு காலையில் திரும்பி வந்ததும் கொட்டிலில் கட்டுவார்கள். நகர்காவலுக்கும் பிற பணிகளுக்குமான 1000 யானைகளில் 700 யானைகள் அங்குதான் வாழ்ந்தன. பெரிய மரத்தூண்கள் மேல் கூரையிடப்பட்ட உயரமான கொட்டில் ஒவ்வொரு யானைக்கும் ஓர் அறை என கோட்டையை ஒட்டியே ஒரு காத தூரம் நீண்டு சென்ற பின்பு இன்னொரு கோட்டை போல மடிந்து சுற்றி வந்து நடுவே மரங்கள் அடர்ந்த சோலையொன்றை வளைத்திருந்தது. அச்சோலை முழுக்க மரங்களில் கட்டப்பட்ட யானைகள் உடலை ஊசலாட்டி காதுகளை வீசி நின்றன. சோலைக்கு நடுவே பாகன்கள் தங்கும் குடில்களும் அவைகளுக்கு சமையல் செய்யும் கொட்டகைகளும் இருந்தன. சோலை நடுவே இருந்த பெரிய முற்றம் யானைகளை படுக்க வைத்து மருத்துவம் பார்ப்பதற்கும் யானைக் கன்றுகளுக்கு பயிற்சி கொடுப்பதற்கும் உரியது. அதன் நடுவே களப்பயிற்சிக்குரிய செந்நிறமான கொடி கம்பத்தில் ஏற்றப்பட்டிருந்தது. ஹரிசேனன் முன்னரே வந்து அந்தக் களத்தை சோதனையிட்டான். களத்தின் தென்மேற்கு மூலையில் கதாயுதத்தின் இறைவனாகிய அனுமனை சிறுகல் மேடையில் நிறுவியிருந்தனர். அதன் முன் ஒரு வைதிகர் அமர்ந்து மலரணை செய்து கொண்டிருந்தார். அதனருகே மரமேடையில் சிறு முரசுடன் சூதன் அமர்ந்திருக்க அவனருகே கொம்புடன் அவன் மகனைப் போன்ற இளம் சூதன் அமர்ந்திருந்தான். காலையின் காற்று மரங்களை சலசலக்கச் செடி தலைமீது ஓடிக்கொண்டிருந்தது. காலை இளவையில் முற்றத்தின் சிவந்த மண்பரப்பில் பரவியிருக்க அதில் கிடந்த சிறுகற்களின் நிழல்கள் மேற்கு நோக்கி நீண்ட கரைகள் போல தெரிந்தன. தூரத்தில் மரங்களில் கட்டப்பட்டிருந்த யானைகள் அனைத்தும் அவர்களை நோக்கித் திரும்பி நின்றிருந்தன. சில யானைகள் துதிக்கை நுனியை நீட்டி மோப்பம் பிடித்தன. இரு யானைகள் பெருவயிறதரும் மென்முழக்கமாக தங்களுக்குள் ஏதோ விசாரித்துக் கொண்டன. யானைகளில் ஒன்று உரக்க ஏதோ சொல்ல அனைத்து யானைகளும் அசைந்து கொட்டில் வாயிலை நோக்கின. அங்கே சத்திரப்படத்தை தூக்கியபடி ஒரு சேவகன் முன்னால் வர, கதாயுதத்துடன் இன்னொரு சேவகன் பின்தொடர பீஷ்மர் வந்து கொண்டிருந்தார். பெரும்பாலான யானைகள் அவரை அறிந்திருந்தன. தலைமூத்த யானையான உபாலன் துதிக்கையை நெற்றிக்குத் தூக்கி பெருங்குரலில் சின்னம் விழித்து அவரை வரவேற்றது. தொடர்ந்து பிற யானைகளும் குரல் எழுப்பின. பீஷ்மர் உள்ளே வந்து நேராக அனுமனின் ஆலயத்துக்குச் சென்று வணங்கிவிட்டு உபாலனின் அருகே சென்றார். அது துதிக்கையை நீட்டி அவர் தோளைத் தொட்டு வளைத்துக் கொண்டது.
வேங்கைப்பூ மலர்ந்து அதன் துதிக்கை முகப்பில் கையை சுருட்டி குத்தினார். நீண்ட படகு போன்ற வெண்தந்தங்களில் ஏறி அமர்ந்து கொண்டபோது உபாலன் அவரை மேலே தூக்கி அசைத்து விளையாடியது. மற்ற யானைகள் ஆங்காங்கே காதுகளை வீசியபடி அசைந்தும் துதிக்கை சுழற்றியும் அவ்விளையாட்டைக் கண்டு மகிழ்ந்தன. வெளியே சங்கு ஒலித்தது. சத்திரமும் சாமரமும் துணைவர விதுரனால் கைப்பிடித்து அழைக்கப்பட்டு திருதராஷ்டிரன் வந்து கொண்டிருந்தான். புதிய இடத்துக்கு வருவதன் தயக்கம் அவன் கால்களில் இருந்தது. விதுரன் அவனை நேராக அனுமன் கோயில் முன்னால் கொண்டு சென்று நிறுத்தினான். திருதராஷ்டிரன் கைகூப்பி வணங்கிய பின் அப்பகுதியை மோப்பம் பிடிப்பவன் போல் மூக்கைத் தூக்கி தலையை ஆட்டிப் பார்த்தான். விதுரன் மெல்ல, பீஷ்ம பிதாமகர் வந்திருக்கிறார் என்றான். ம் என திருதராஷ்டிரன் முனகிக் கொண்டான். அவரை நீங்கள் முறைப்படி வணங்கி ஆசி பெற வேண்டும் என்றான் விதுரன். நானா என்று திருதராஷ்டிரன் கோணலாக கைகளை தூக்கினான். அரசே, இங்கே சூதர்களும் பிறரும் இருக்கிறார்கள். இங்கு நிகழவிருப்பவை அனைத்தும் புராணமாக ஆகக்கூடியவை. இன்று நீங்கள் அனைத்தையும் முறைப்படிதான் செய்தாக வேண்டும். அப்போதுதான் நீங்கள் பீஷ்மரை கொல்வதை இந்த நாட்டு மக்கள் ஒப்புக்கொள்வார்கள் என்றான் விதுரன். திருதராஷ்டிரன் தலையை அசைத்தபடி ம் என மீண்டும் முனகிக் கொண்டான். கிணைப்பறைகளும் துடிப்பறைகளும் கைவீணைகளும் ஏந்திய 7 சூதர்களுடன் பேசியபடி பலாஹாஸ்வ முனிவர் வந்தார். திருதராஷ்டிரனை குனிந்து நோக்கக்கூடிய உயரமும் அவனுடைய தொடைகள் அளவுக்கு பெரிய கைகளும் கொண்டிருந்தார். பலாஹாஸ்வ முனிவர் என்றான் விதுரன். பாரத வருஷத்தில் இதுவரை பிறந்தவர்களிலேயே பெரிய உடல் கொண்டவர் அவர் என்கிறார்கள். மாருதியின் மைந்தர் என்று விதுரன் மெல்லிய குரலில் சொன்னான். மற்போரின் முதற்குருவே இன்று அவர்தான். இந்தப் போரை அவர் நடுவராக இருந்து நிகழ்த்த வேண்டுமென்று பீஷ்மர் கோரியிருக்கிறார். ஆம், முனிவர் இருப்பதும் நன்று என்றான் திருதராஷ்டிரன். பீஷ்மரை நான் கொல்லும்போது அது முற்றிலும் முறைப்படி நிகழ்கிறது என்று அவர் சான்றுரைக்க வேண்டுமல்லவா? பெரிய பற்களைக் காட்டி மயில் அகவுவது போல சிரித்து பலாஹாஸ்வர் என்று இங்கே வந்தார் என்றான். விதுரன், நேற்று ஒரு நிமித்தம் போல அவர் வந்திருந்தார். அவர் பொதுவாக நகரங்களுக்குள் நுழைவது இல்லை என்றான். பலாஹாஸ்வர் சூதர்களிடம் மகிழ்ச்சியாக சிரித்துப் பேசிக் கொண்டு வந்தார். புலித்தோலாலான இடையாடை மட்டுமே அணிந்திருந்தார். அவரது செந்நிறப் பெருந்தோள்கள் குன்று போல விரிந்து எழுந்திருந்தன. தோளிலிருந்து புஜம் வழியாக இறங்கிய பெரிய குருதிக் குழாயே சிறிய நீலசர்ப்பம் போலிருந்தது. மயிரற்ற மார்பு இரு பாளங்களாக பரவியிருந்தது. வைக்கோல் போன்ற நீளமற்ற குழலும் அடர்த்தியற்ற சுருண்ட செந்நிறத்தாடியும் கொண்ட அவரது கண்கள் நீலப்பளிங்குமணிகள் போலிருந்தன. பலாஹாஸ்வர் கைகளைத் தட்டியபடி, மற்போருக்கான வீரர்கள் வந்துவிட்டார்களா?
சூதர்களே, வலது மூலைக்குச் சென்று அமருங்கள். முரசு இடது மூலையில் அமையட்டும் என்று உரக்கச் சொன்னார். அந்தச் சூழ்நிலையை நினைத்து மகிழ்ந்து, நான் துறவு பூண்டபின் பார்க்கப் போகும் முதல் மற்போர் இது. நல்ல மற்போரில் தெய்வங்கள் இறங்கி வந்து மோதும் என்று சொல்வார்கள். அந்தக் காலத்தில் என்னுடலில் தெய்வங்கள் வந்திருக்கின்றன என்றார். பீஷ்மர் அருகே வந்து, மாமுனிவரை சிரம்பணிகிறேன் என்று சொல்லி அவர் பாதங்களைத் தொட்டு வணங்கினார். புகழுடன் இரு என பலாஹாஸ்வர் வாழ்த்தினார். உன் மைந்தனே உன்னை சமருக்கு அறை கூவினான் என்று சொன்னான் சூதன். மிகச்சிறந்த விஷயம் அது. அதைத்தான் ஒவ்வொரு யானையும் செய்கிறது. எங்கே அவன்? திருதராஷ்டிரனை பின்னாலிருந்து மெல்ல உந்திவிட்டபடி விதுரன், அரசே, அவரது பாதங்களைத் தொட்டு வணங்குங்கள். அதன்பின் பீஷ்மரின் பாதங்களையும் வணங்குங்கள் என்றான். தயங்கிய காலடிகளுடன் வந்து திருதராஷ்டிரனை பார்த்த பலாஹாஸ்வர், ஆகா, மேருமலை போல இருக்கிறானே என்றார். திருதராஷ்டிரன் குனிந்து அவர் கால்களைத் தொட்டபோது நிறைவுடன் இரு என வாழ்த்திய பின், தேவவிரதா, இவனைப் பார்க்கையில் நான் பால்ஹிகரை நினைவுறுகிறேன். அவர் செந்நிறம் கொண்டவர். இவன் கருநிறம். அவ்வளவுதான் வேறுபாடு. பால்ஹிகரும் நானும் விளையாட்டுப் போர் புரிந்திருக்கிறோம் என்றார். கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றார் பீஷ்மர். பலாஹாஸ்வர், அப்போது எனக்கு இவனுடைய இதே வயதுதான். புஷ்கலாவதியிலும் புருஷபுரத்திலும் எனக்கு நிகரான மற்போர் வீரர்கள் எவருமில்லை என்று சொன்னார்கள். சப்தசிந்துவுக்கு கிழக்கே உள்ளவர்கள் எங்கள் அளவுக்கு பெரிய உடல்கள் கொண்டவர்கள் அல்ல. ஆகவே அதை நானும் நம்பினேன். அப்போதுதான் ஒரு சூதன் பால்ஹிகரைப் பற்றிச் சொன்னான். நான் அன்றைய இளமை வேகத்தில் உடனே சிபி நாட்டுக்கு கிளம்பிச் சென்றேன். நான் சென்றபோது பால்ஹிகர் அரண்மனையில் இல்லை. அவர் மலைகளில் வேட்டையாடி வாழ்ந்து கொண்டிருந்தார். நான் அவரைத் தேடி மலைக்குச் சென்றேன் என்றார். பலாஹாஸ்வர் உரக்கச் சிரித்து, அவரை நேரில் கண்டதுமே சற்று அஞ்சிவிட்டேன். என் அளவுக்கு பெரிய ஒருவரை நான் பார்ப்பது அதுவே முதல் முறை. இருந்தாலும் அவரை மற்போருக்கு அழைத்தேன். அவர் இருவர் போருக்கு வரப்போவதில்லை என்றும் அவர் போரை அஞ்சித் தவிர்த்த கோழை என நான் தாராளமாக சூதர்களிடம் சொல்லிக் கொள்ளலாமென்றும் சொன்னார். அப்படியென்றால் விளையாட்டுச் சண்டைக்கு வாருங்கள் என்றேன். அதற்கு அவர் ஒப்புக்கொண்டார். அவரை அச்சுறுத்துவதற்காக நான் அருகே கிடந்த பெரும்பாறை ஒன்றைத் தூக்கி வீசினேன். அவர் தன் வலக்காலால் அதை உதைத்து உருட்டினார். நாங்கள் 2 நாட்கள் இடைவிடாது மற்போரிட்டோம்.
இறுதியில் நாங்களிருவரும் இணையானவர்கள் என்பதை இருவரும் ஒப்புக்கொண்டோம் என்றவர் நினைத்துக் கொண்டு, இது விளையாட்டுப் போர் அல்லவா என்றார். திருதராஷ்டிரன், இல்லை முனிவரே, இது அரைக்கூவல் என்றான். நீங்கள் தந்தை மகன் அல்லவா என்றார் பலாஹாஸ்வர். ஆம் என்று திருதராஷ்டிரன் சொன்னான். இல்லை, நான் இதை ஏற்கப் போவதில்லை. தந்தை மைந்தனிடையே போருக்கு நூல் நெறி அனுமதிக்கவில்லை என்று பலாஹாஸ்வர் சொன்னார். விதுரன், மாமுனிவரே, நான் எளிய சூதன். இடையீடுக்கு என்னை பொறுத்தருள்க, அதற்கு விதி இருக்கிறது என்றான். பலாஹாஸ்வர் சினத்துடன், எந்த ஸ்மிருதி அது? நானறியாத அந்த ஸ்மிருதி எது என்று கூவினார். விதுரன், விவாத சந்திரம் என்ற ஸ்மிருதி இருக்கிறது. அதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றான். பலாஹாஸ்வர் கண்களை சுருக்கி, யார் எழுதிய ஸ்மிருதி அது என்றார். லஹிமாதேவி என்று முனிகுமாரி எழுதியது. தொன்மையான நூல். அதை சுக்ரரும் பிரஹஸ்பதியும் அங்கீகரித்திருக்கிறார்கள் என்றான் விதுரன். பெண்ணா? ஒரு பெண்ணா அப்படி எழுதினாள் என்று பலாஹாஸ்வர் வியந்தார். விதுரன் பணிவான புன்னகையுடன், ஆண்களை விட பெண்களுக்குத்தான் அதிகார ஆசை அதிகம் என்றான். ஆம், ஆம், உண்மை என்று சொல்லி பலாஹாஸ்வர் சிரித்தார். விதுரன், விவாத சந்திரம் நீதிகளில் முதல் நீதி மிருக நீதி என்றுதான் சொல்கிறது. மிருகங்கள் எல்லாமே இப்படித்தான் செய்கின்றன என்றான். பலாஹாஸ்வர் சில கணங்கள் சிந்தித்துவிட்டு, சூதரே, மண்ணில் உள்ள எல்லா நீதிகளும் மிருகங்களிடமிருந்தே வந்துள்ளன. வலிமை, குலவளர்ச்சி இரண்டை மட்டுமே அவை அடிப்படையாகக் கொண்டிருக்கின்றன. ஆனால் மானுட நீதி என்பது அதிலிருந்து முன்னகர்ந்து உருவானதல்லவா? ஸ்மிருதிகளில் எது கடைசியானதோ அதுவே ஆதாரமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சுருதிகளின் நோக்கத்துக்கு மாறாகவோ இறைவனின் கருணைக்கு மாறாகவோ ஸ்மிருதிகள் அமையும் காலம் வருமென்றால் அவற்றை உடனடியாக எரித்துவிட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே இயற்கை நியதி மட்டுமே செயல்பட்டாக வேண்டிய சூழல் உள்ளது என்றான் விதுரன். எங்கள் மன்னர் அதையே விழைகிறார். திருதராஷ்டிரன் உரத்த குரலில் ஆம் என்றான். பலாஹாஸ்வர், எனில் அவ்வண்ணமே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு தன் கைகளை தட்டிக்கொண்டு பீஷ்மரை நோக்கி, மற்போர் தொடங்கலாமல்லவா என்றார். பீஷ்மர், தங்கள் ஆணை என்றார். திருதராஷ்டிரனை பின்னால் தொட்டு, பீஷ்ம பிதாமகரை வணங்குங்கள் அரசே என்றான் விதுரன். திருதராஷ்டிரன், பிதாமகரே, உங்களை வணங்குகிறேன் என்று சொல்லி முன்னால் சென்று பீஷ்மரின் முன் குனிந்தான். அவன் தோள்களைத் தொட்டு அவர், சீர்களும் நிறைவுகளும் உன்னை தேடி வருக என வாழ்த்தினார். பீஷ்மர் கையைக் காட்டியதும் முதுசூதன் எழுந்து அறிவிப்பைக் கூவினான்.
சந்திரகுலத்தின் தலைநகரான அஸ்தினபுரியின் புகழ் அழியாதொழுக. அதன் பிதாமகர் பீஷ்மரும் அரசர் திருதராஷ்டிரரும் வாழ்க. இதனால் அறிவிப்பது என்னவென்றால், இங்கே இப்போது ஒரு மல்யுத்தம் நிகழப்போகிறது. எந்த விதிகளும் இதில் இல்லை. வென்றவர் தோற்றவரை அவர் சம்மதிக்கும் வரை அடித்து மண்ணில் சாய்க்க வேண்டும், அவ்வளவுதான். இந்தப் போருக்கு ஜஹனு ரிஷியின் பேரனும் சிந்து த்வீப மன்னனின் மகனுமாகிய பலாஹாஸ்வ ரிஷி நடுவராக இருப்பார். பலாஹாஸ்வரிடம் சூதன் ஒரு சங்கை கொண்டு வந்து கொடுத்தான். அவர் அதை மும்முறை ஊதியதும் சூதர்கள் கொம்புகளை ஊதினர். முரசுகள் அதிர்ந்தன. போரை அறிந்திருந்து முதிய யானைகள் கிளர்ச்சி கொண்டு பிளிரின. பீஷ்மர் அனுமனை மீண்டும் வணங்கிவிட்டு களம் நடுவே சென்று நின்றார். அவர் இடையில் புலித்தோல் முழுக்கச்சை மட்டும் அணிந்திருந்தார். திருதராஷ்டிரன் தன் மேலாடையையும் பதக்கங்களையும் அணிகளையும் கழற்றி விதுரனிடம் அளித்துவிட்டு கச்சையை இன்னொரு முறை இறுக்கிக் கொண்டு மெல்ல களம் நடுவே சென்றான். முரசுகளும் கொம்புகளும் அவிந்தன. அனைத்து விழிகளும் இருவரையும் நோக்கி நிலைத்து நின்றன. திருதராஷ்டிரன் பீஷ்மரின் உயரமிருந்தான். அவரைவிட மும்மடங்கு பெரிய உடல் கொண்டிருந்தான். அவனுடைய கழுத்தெலும்புகள் எடை தூக்கும் இரும்புக் காவடி போல இருபக்கமும் கனத்த கைகளை தாங்கியிருந்தன. பேருடல் காரணமாக அவன் தலை சிறியதாக இருந்தது. பலாஹாஸ்வர் இன்னொரு முறை சங்கை ஊதியதும் இருவரும் குனிந்து கொண்டனர். திருதராஷ்டிரன் தன் பெரிய கைகளை நீட்டியபடி மெல்ல பக்கவாட்டில் நடந்தான். பின்பு அவற்றை படீரென ஒன்றோடொன்று அறைந்து கொண்டான். தோள்களிலும் தொடையிலும் அகன்ற கைப்பத்திகளால் அறைந்து வெடிப்பொலி கிளப்பினான். காற்றில் தாடி பறக்க நாரில் கட்டப்பட்ட கூந்தல் முதுகில் நீண்டு கிடக்க பீஷ்மர் அவனை பார்த்து கொண்டு அசையாமல் நின்றார். அவர் நிற்குமிடத்தை வாசனையாலேயே திருதராஷ்டிரன் சரியாக உணர்ந்து கொண்டான். அவரை பிடிப்பதற்காக அவன் கைகள் நீராழிக்கைகள் போல காற்றில் நெளிந்தன. எதிர்பாராத கணத்தில் அவன் யானைகளை விருண்டு பின்னடைந்த பெருங்குரலை எழுப்பியபடி பாய்ந்து பீஷ்மரை பிடித்துக் கொண்டான். அவரை தன் மார்பின் கரிய விரிவு நோக்கி அழுத்த முயன்றான். பலாஹாஸ்வர் மிகச்சரியான பிடி என தொடையில் தட்டிக் கொண்டார். ஆனால் பீஷ்மர் அவனுடைய இரு கட்டை விரல்களையும் பற்றிக் கொண்டார். திருதராஷ்டிரன் கையை மீட்க முயல அழகிய நடனம் போன்ற அசைவால் அந்த விரல்களை வளைத்துக் கொண்டு பீஷ்மரின் உடல் நெளிந்தது. திருதராஷ்டிரனின் கைகள் துடித்து தசைகள் புடைத்தன. பீஷ்மர் தன் முழங்காலை தூக்கி அவன் விலாவின் கடைசிக் குருத்தெலும்பின் முனையில் ஓங்கி மிதிக்க திருதராஷ்டிரன் முனகியபடி பின்னால் சரிந்தான். அக்கணத்தில் பீஷ்மரின் இடக்கால் அவன் இருகால்கள் நடுவே சென்றது. நிலை தடுமாறிய திருதராஷ்டிரனை தூக்கி சுழற்றி நிலத்தில் அறைந்தார் பீஷ்மர். திருதராஷ்டிரன் மண்ணில் விழுந்தபோது நிலம் அதிர்வதை அங்கிருந்தவர்கள் கால்களில் உணர முடிந்தது.
சிரித்துக் கூச்சலிட்டபடி பலாஹாஸ்வர் எழுந்து நின்றுவிட்டார். தொடைகளில் ஓங்கித் தட்டியபடி அவரை மற்போரிடுவது போல குதித்தார். ஆங்காரமாக மார்பை ஓங்கி ஓங்கி அறைந்தபடி எழுந்த திருதராஷ்டிரன் தலையை தாழ்த்தியபடி பன்றி போல பாய்ந்து வந்தான். பீஷ்மர் மிக இலகுவாக விலகிக் கொண்டு அவன் கையின் மணிக்கட்டில் அழுந்த பற்றி தீச்சுவாலை போல வளைந்து அக்கையை அவன் முதுகுக்குக் கீழே மடித்து மேலே அவன் தலை நோக்கி தூக்கிக் கொண்டார். கை இறுகிய போது அதை விடுவிக்க முடியாமல் மறுகையால் தன் தொடையை ஓங்கி ஓங்கி அறைந்தபடி திருதராஷ்டிரன் பீஷ்மரை தூக்கிச் சுழன்றான். அவரை உதிர்க்க முடியாதென உணர்ந்ததும் அவரை மண்ணில் அடிப்பதற்காக அவருடன் சேர்ந்து அப்பக்கமாக சரிந்து மண்ணில் விழுந்தான். பீஷ்மர் அதற்குள் எளிதாக விலகிக் கொள்ள திருதராஷ்டிரன் உடல் மீண்டும் மண்ணை அறைந்தது. கையை நிலத்தில் அறைந்தபடி பாய்ந்தெழுந்த திருதராஷ்டிரன் இருகைகளையும் மேலே தூக்கி ஓலமிட்டபடி பீஷ்மரை நோக்கி வந்தான். அவர் அசையாமல் நின்று அவனை பார்த்தார். அவனுடைய கைகள் துழாவி அவரது இடத்தை காற்றசைவால் ஊகித்துக் கொண்டதும் அவன் தன் இருகைகளையும் சேர்த்து அறைந்தான். மீண்டும் மீண்டும் வெறியுடன் தன் மார்பையே ஓங்கி அறைந்தபடி அவரை நோக்கிப் பாய்ந்து வந்து அவர் கைகளை பிடித்தான். பீஷ்மர் தன் இரு கைகளாலும் அவன் அக்குளில் ஓங்கி அறைந்தார். அவன் வலியுடன் பின்னகர்ந்ததும் முழங்காலை தூக்கி அவனுடைய நெஞ்சுக்குழியில் மிதித்தார். அவன் குனிந்ததும் இருகைகளாலும் அவன் காதுகளுக்குப் பின்னாலுள்ள குழியில் குத்தினார். திருதராஷ்டிரன் தள்ளாடினான். பீஷ்மர் அவன் பிடரியில் ஓங்கி அறைந்து வீழ்த்தினார். அவன் புறங்கழுத்தில் தன் காலை தூக்கி வைத்தார். கொல் என்று பலஹாஸ்வர் சொன்னார். பீஷ்மர் பேசாமல் பார்த்து நின்றார். கொல்லுங்கள், கொல்லுங்கள் என்று திருதராஷ்டிரன் கூவி நிலத்தை கையால் அறைந்தான். தன் முகத்தை மண்ணில் உருட்டிக் கொண்டான். கொல் பீஷ்மா, அதுதான் மற்போரின் விதி. அந்த விதி இல்லையேல் பலமுள்ளவர்கள் மாறி மாறி போரிட்டு காயமடைவார்கள். நாட்டில் பலமற்றவர்களே எஞ்சுவார்கள். ஆகவே போர் தொடங்கினால் ஒருவரின் இறப்பில்தான் முடிந்தாக வேண்டும் என்றார் பலாஹாஸ்வர். பீஷ்மர் தன் காலை எடுத்துவிட்டு குனிந்து முழு ஆயுளுடன் இரு மகனே என்ற பின் திரும்பி அனுமன் ஆலயத்தை நோக்கிச் சென்று குனிந்து வணங்கிவிட்டு வெளியேறினார். கீழே கிடந்த திருதராஷ்டிரன் கையை ஊன்றி எழுந்தான். அவன் தலை உணர்வெழுச்சியால் ஆடிக்கொண்டிருந்தது. தாடையை இறுகக் கடித்தபோது கழுத்தில் இரத்தக் குழாய்கள் புடைத்து அசைந்தன. அவன் இருகைகளாலும் மண்ணை ஓங்கி ஓங்கி அறைந்தபடி ஓலமிடத் தொடங்கினான். விதுரன் விதிகள் என ஏதும் இல்லை என்று முன்னரே சொல்லிவிட்டோம் முனிவரே என்றான். ஆம் என்றார் பலாஹாஸ்வர். முட்டாள்!
இவன் தோற்பான் என நான் முன்னரே அறிவேன். உடல் அறிவின் ஆயுதம் மட்டுமே. விதுரன் மிக மெல்ல, அதை அவர் இந்த போர் வழியாகவே அறிய முடியும் முனிவரே என்றான். உன் திட்டமா இது என்றார் பலாஹாஸ்வர். திருதராஷ்டிரன் அலறியபடி எழுந்து மார்பில் ஓங்கி அறைந்து வானை நோக்கிக் கூவிய போது நிலத்துண்டுகள் போன்ற அவனது கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. தொண்டை புடைத்து தெறித்து நின்றது. தன் அலறலை தானே கேட்டது போல அவன் திகைத்து நின்றான். பின்பு ஓடிச் சென்று இருகைகளைக் கொண்டு துழாவினான். அனுமன் கோயிலின் கூரையாக வைக்கப்பட்டிருந்த பெரிய கற்பாளத்தை எடுத்தான். அதைக் கொண்டு அவன் தன்னை அறைவதற்குள் பலாஹாஸ்வர் சென்று அவன் கையைப் பிடித்து அந்தக் கற்பலகையை ஒருகையால் பிடுங்கி மண்ணில் வீசினார். அவன் கூச்சலிட்டபடி திமிறிய போது மலையிறங்கும் காட்டாறு போன்ற தன் செந்நிற கரங்களால் அவனை இறுகப் பிடித்து தன் உடலுடன் அழுத்தி அசைவை நிறுத்தினார். மகனே, இதை அறிவின் கணமாகக் கொள். நீ அறிந்தே இராத சிலவற்றை இன்று கற்றிருப்பாய் என்றார். திருதராஷ்டிரன் விம்மியபடி அவர் தோளில் முகம் புதைத்துக் கொண்டான். திருதராஷ்டிரா, யானைக்கு நிகரான வல்லமை மண்ணில் இல்லை. ஆனால் அதன் நெற்றிக்குழியில் நம் வெறுங்கையால் அறைந்து அதைக் கொல்ல முடியும். மனித உடலும் மனமும் எத்தனை ஆற்றல் கொண்டதானாலும் மிக மிக நொய்மையான சில இடங்கள் அவற்றில் உண்டு. நொய்ந்த இடங்களை வல்லமைமிக்க இடங்களைக் கொண்டு காத்துக் கொள்பவனை உடலையும் மனதையும் வெல்ல முடியும் என்றார் பலாஹாஸ்வர். திருதராஷ்டிரன் பெருமூச்சுடன் விலகி, விதுரா, என்னை என் அன்னையிடம் கூட்டிக் கொண்டு செல் என்றான். தன் கைகளை நீட்டி நின்ற அவனை நெருங்கிய விதுரன், அரசே, இதோ நான் என்று சொல்லிப் பற்றிக் கொண்டான். முரசும் கொம்புகளும் ஒலிக்கத் தொடங்கின. நீராளி, ஆக்டோபஸ். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.